குடும்பத்தின் மகிழ்ச்சியை தீர்மானிப்பது என்றைக்குமே சொத்து பத்தை காட்டிலும் சொந்த பந்தங்களே சொந்த பந்தங்களே என்று சொல்லி நாம் மாண்டு போகின்ற பொழுது நம்மளையெல்லாம் சொந்த பந்தங்கள் தான் தூக்கி செல்லுமே தவிர இவர்களுடைய சொத்து தூக்கி செல்லாது என்று சொல்லி சொத்து பத்தோடு வாழ்வது வாழ்க்கை அல்ல, சொத்து பத்தோடு வாழ்வது வாழ்க்கை அல்ல, சொந்த பந்தங்களோடு வாழ்வதுதான் மனநிறைவான வாழ்க்கை என்று சொல்லி சொந்தம் என்பது சுவாசம் மாதிரி சுவாசிக்காமல் வாழ முடியாது என்று கூறி இதுவரை கேட்டு சுவைத்தவங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, அருமையான பாட்டு. இன்றைய நிகழ்வை உபயோகர்களாக இருக்கக்கூடிய நகரி கமுதி சத்திரிய நாடார் கமுதி சத்திரிய நாடார்கள் சங்கம் மற்றும் ராமநாதபுரம் பகுதி கமுதி சத்திரிய நாடார்கள் சங்கம் மற்றும் இந்த நிகழ்வை நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய விழாக்குழுவினர், தலைவர் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் மீண்டும் வணக்கத்தை சொல்லி பத்து நிமிஷத்துல கரெக்டா தீர்ப்பு சொல்லிடுவேன். கேட்ட கேள்வி, மகிழ்ச்சியாக வாழ தேவை சொத்து பத்தா சொந்த பந்தமா? இவங்க சொல்றாங்க சொத்து தான் தேவை, பணம் தான் தேவைங்கிறாங்க. இவங்க சொல்றதை பார்க்கும்போது எல்லாமே நியாயமா தான் தெரியுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. உலக பணக்கார நாடுகள் சொல்றான், உலக பாசக்கார நாடுன்னு எதையா சொல்லியிருக்காங்க? உலக பணக்காரர் வரிசை சொல்றான், உலக பாசக்கார வரிசை எதையா சொல்லியிருக்கானா? பணம் இருந்தா அம்பானி, பணம் இல்லைன்னா அம்போனி, பணம் இருந்தா ஹீரோ, பணம் இல்லைன்னா ஜீரோ. உண்மையிலே சார், இப்ப கம்பர் கம்பராமாயணத்தை எழுதுவதற்கு சடையப்ப வள்ளல் என்ற ஒரு மனிதன் பணம் கொடுக்கலன்னு சொன்னா இன்னைக்கு கம்பராமாயணம் கிடையாது. இன்னைக்கு உலகமே போற்றுகின்ற வீரத்துறவி விவேகானந்தர் சிக்காகோ செல்வதற்கு ராமநாதபுரத்தை ஆண்ட பாஸ்கர சேதுபதி என்கிற ஒரு மன்னன் பணம் கொடுத்து அனுப்பலன்னு சொன்னா இன்னைக்கு அவர் தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. சார், நிம்மதி அப்படிங்கிற வார்த்தையை எடுத்து பாருங்க. நிம்மதிங்கிற வார்த்தை எடுத்தீங்கன்னா முதல் எழுத்து நீ, கடைசி எழுத்து தீ. நிதி இருந்தால் தான் ஒரு மனிதன் நிம்மதியாகவே வாழ முடியும். வருமானம், வருமானங்கிற வார்த்தை எடுத்து பாருங்க. வருமானம் என்ற வார்த்தைக்குள் தான் மானம் என்ற வார்த்தையே அடங்கி இருக்கிறது. ஒருவன் வருமானத்தோடு இருந்தால் தான் அவன் மானத்தோடு வாழ முடியும். சார், நம்ம சாதாரணமா பணம் ஒரு வரியில சொல்றோம். அந்த பணம் இந்த உலகத்துல எத்தனை பேர்ல சுத்துது தெரியுமா? அந்த பணத்தை கொண்டு உண்டியல்ல போட்டீங்கன்னா அதுக்கு பேர் காணிக்க. அதே பணத்தை யாசி பணத்தை கொடுத்தீங்கன்னா அதுக்கு பேர் பிச்சை. அதே பணத்தை ஸ்கூல்ல கொடுத்தீங்கன்னா அதுக்கு பேர் ஃபீஸ். அதே பணத்தை ஒரு கல்யாணத்துல எழுதினா அதுக்கு பேர் மொய்யி. அதே பணத்தை பொண்ணு வீட்டுக்கார மாப்பிள்ளை வீட்டுக்கார கொடுத்தா அதுக்கு பேர் வரதட்சணை. அதே பணத்தை வக்கீல்கிட்ட கொடுத்தோம்னா அதுக்கு பேர் பீஸ். அதே பணத்தை டைவர்ஸ் ஆனவன்னு கொடுத்தோம்னா அதுக்கு பேர் ஜீவனாம்சம். அதே பணத்தை ஒரு தொழில போட்டோம்னா அதுக்கு பேர் முதல். அதே பணம் தீர்ந்து வந்துச்சுன்னா அதுக்கு பேர் லாபம். அதே பணம் வராம போச்சுன்னா அதுக்கு பேர் நட்டம். அதே பணத்தை ஒருத்தன் கொடுத்தோம்னா அதுக்கு பேர் அசல். அதே பணத்தை அவன் திருப்பி கொடுத்தாலும் அதுக்கு பேர் வட்டி. அதே பணம் வராம போச்சுன்னா அதுக்கு பேர் வர கடன். அதே பணத்தை ஒரு நாள் வேலை பார்த்து கொடுத்தோம்னா அதுக்கு பேர் கூலி. அதே பணத்தை ஒரு மாசம் செஞ்சு கொடுத்தோம்னா அதுக்கு பேர் சம்பளம். அதே பணத்தை ஒரு ரிட்டையர் கொடுத்தோம்னா அதுக்கு பேர் பென்ஷன். இந்த பணத்தை நோக்கித்தான் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம்.
இவர்கள் சொல்வதே நியாயமாக தெரிகிற காரணத்தால் மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவை சொத்து பத்தை என்று தீர்ப்பளிக்க முடியாதே. உட்கார்க்கிறார். எங்க பேசிக்கிட்டு போற குப்புற விழுக போற வாடா. இது ரெண்டு என்ன பேச்சுன்னு பார்க்கணும்ல சார். இல்லைன்னா ரெண்டு விட்டு சாப்பிட்டா எவன் சார் தாங்கிறது? இந்த இருக்கா மிலிட்ரி மாதிரி கொண்டாந்து இறக்கிருக்கி. அந்த அம்மா வரத்துக்கு எனக்கு எட்டாது. தொப்புள்ளே குத்து மூச்சி வச்சு. அப்ப சொந்த பந்தம்னா என்னன்னு பார்க்கணும். இப்ப பட்டிமன்றம் முடிஞ்ச உடனே நான் வீட்டுக்கு போவேன். நான் ஒரு அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போறேன்னு வைங்க, காலிங் பெல் அடிப்பேன். என் மனைவி கதவு திறப்பா. வாங்க மகாராஜா, கமுதி சத்திரிய நாடார் உறவு முறைக்கு பாத்தியப்பட்ட கோயில்ல பேச போனீங்களே, எப்படி இருந்துச்சு? அப்படியா கேப்பா. போய் படு தினம் பை தூக்கிட்டு ஊர் சுத்திரியாடா, ஊர் சுத்தி பல அப்படின்பா. இதே முகம் கொஞ்சம் கவலையா இருந்துச்சு வச்சுங்களே, ஏன் ஒரு மாதிரியா இருக்கேன்னு கேட்பான். என்னன்னு தெரியலம்மா, என்னால சரியா பேச முடியலம்மா அப்படின்னா சூடா பால் ஆத்தி கொடுத்து நாளைக்கே திருச்செங்கோடுல பட்டிமன்றம் இருக்கு போய் படியாம்பா. வாழ்க்கையில் நான் தோற்று புகுந்த பொழுது என்னை தேற்றுவது என் மனைவி என்கிற உறவு. இல்லைன்னு சொல்ல முடியுமா சார்? என் மனைவி என்கிற சொந்தம் சார். நம்ம சாதாரணமா பேசுறோம். மனைவியினுடைய அருமையை யார்கிட்ட கேட்கணும் தெரியுமா? மனைவியினுடைய அருமையை யார்கிட்ட கேட்கணும் தெரியுமா? ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நாங்க நிறைய மனைவியை கேலி பண்ணோம், கிண்டல் பண்ணோம். மனைவி இருக்கிற வரைக்கும் தான் என்ன சாப்பிடலாம்னு யோசிக்க தோணும். மனைவி போயிட்டான்னு வச்சுக்கோங்க, எங்கே சாப்பிடலாம்னு தான் சார் யோசிக்க தோணும். இந்த மனைவிங்கிற உறவு இருக்கிற வரைக்கும் தான் வீட்டுல பாய். மனைவி இல்லைன்னா திண்ணையில தான் சார் பாய். மனைவியினுடைய அருமையை யார்கிட்ட கேட்கணும் தெரியுமா? வயதான காலத்திலே தன் மனைவியை இழந்துவிட்டு ஒருவேளை சோற்றுக்காக தன் மகன் கையை ஏந்தி நிற்கிறான் பாருங்க, அந்த தகப்பனை கேட்டு பாருங்க சார், மனைவியினுடைய அருமை என்னங்கிறது தெரியும். நாங்க சார் நம்ம சொல்றோம் பிள்ளையாது வச்ச பொருள் வச்ச இருக்குது இல்லையேன்னு திட்டுறோம். ஆனா அந்த பிள்ளையினுடைய அருமை யார்கிட்ட கேட்கணும் தெரியுமா? வயதான காலத்திலே தன் குழந்தையை இழந்து விட்டு ஏங்குகிற பெற்றோர்கிட்ட கேட்டு பார்க்கணும் குழந்தையினுடைய அருமை. சார் உண்மையில மேடையில நிறைய பெரியவர்கள் இருக்கிறார்கள், கீழேயும் இருக்கிறீர்கள். இவர்களை பார்த்தவுடன் என் தந்தை ஞாபகம் எனக்கு வருகிறது. என் தந்தை எண்பத்தி ஏழு வயதிலே இறந்து போனார். எனக்காக மட்டுமே வாழ்ந்தவர் எங்க அப்பா. என்னோட பிறந்தவங்க நாலு அக்கா, நாலு அக்காவையும் படிக்க வச்சு நல்ல நன்மையில கல்யாணம் பண்ணி கொடுத்து, என்னைய படிக்க வச்சு எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்து, எனக்கும் கல்யாணம் செய்து கொடுத்து என் தந்தை எண்பத்தி ஏழு வயதில் இறந்து போனார். எங்க அப்பா இறந்து ஒரு வருஷம் வரைக்கும் எங்க அப்பா ரூம்ல இருக்கக்கூடிய ஒரு பொருளையும் நான் எடுக்கல சார். அப்படியே எல்லா பொருளையும் வச்சிருந்தேன். எனக்கு ஒரு மனசு கஷ்டம்னா எங்க அப்பா ரூம்ல போய் உட்காருமே, எங்க அப்பா என்கிட்ட பேசுற மாதிரியே இருக்கும் சார். ஒரு தந்தையை இழந்தவனுக்கு தான் தெரியும் ஒரு தந்தையினுடைய உறவு என்னவென்பது. ஒரு தாயை இழந்தவனுக்கு தான் தெரியும் ஒரு தாயினுடைய உறவு என்னவென்பது. சார் இப்ப ஒரு வீட்டில் அம்மா இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பதினெட்டு வயசு, இருபத்தொன்பது வயசுல, இருபத்தேழு வயசுல கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பையன் இறந்து போயிடுவான். அந்த தாயும் தந்தையும் அவனோட படிச்ச பிள்ளைங்க கல்யாணம் ஆகி அங்கேருந்து மாலையும் கழுத்துமா வருவாங்க. வரும்போது முன்னாடி போக முடியாம.